வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2025ஆம் வருஷம் ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். மீனராசி. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சந்தோஷமாக இருக்கிறது, உல்லாசமாக இருக்கிறது. 12ல் சுக்கிரன். நிறையா பார்ட்டிஸ் போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்றீங்க, உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக பாய் ஃப்ரெண்டாக எல்லாம் சேர்றீங்க, ரொம்ப சந்தோஷம், குதூகலம், ஃபெஸ்டிவ் வெக்கேஷன்ஸ். ஆமாம், பொங்கல் வருது இல்லையா, அது ஃபெஸ்டிவ் வெக்கேஷன் தானே. செலவு நிறையவே ஆகும், அது சமாளிக்கக்கூடிய தன்மை அதுவும் நிறைய இருக்குது. மனசில் ஒரு வேகம், இதை நான் சாதிக்கணும், அதை சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். 5 லட்சம் செவ்வாய் நீச்சகதியிலிருந்து வக்கரமாக இருக்கார். உத்வேகம், இனிஷியேட்டிவ்ஸ் இதெல்லாம் ஏற்படும், பாசிட்டிவ் சைட். அதோடு மட்டும் இல்லாமல் 7ஆம் வீட்டுக்கு புதன் 8ல் இருக்கார் 5ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் 9ல் இருக்கார், அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். தனுசு ராசியில் 5ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 10ல் புதன். திறமை பளிச்சிடும், சாதுரியமான செயல்பாடுகள் பெருகும், நிறையா பிளான்ஸ் போடுவீங்க. அதுவும் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறவங்களுக்கு நிறையா மைண்டில் ஏகப்பட்ட புது விஷயங்கள் ஓடுறதோடு மட்டும் இல்லை, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அதனால் இது ரொம்ப நல்ல காலமாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் சொத்து சுகங்கள் இதெல்லாம் 11ஆம் வீடு சொல்லுது. சூரியன் 11ஆம் வீட்டுக்குள்ளே வர்றார். 6ஆம் வீட்டுக்குடைய சூரியன் 11ல் வந்தால் கடன்கள் ஒழிய ஆரம்பிக்கும். அதற்கான முதல் படின்னு கூட எடுத்துக்கலாம். கடன் தொல்லை நீங்கும். நண்பர்களால் நல்ல ஒரு சந்தோஷங்கள் ஏற்படும். தந்தையின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உற்சாகமான மாதம், சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம். சந்தோஷத்தை அது தருதுன்னு சொல்கிறத விட நீங்கள் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நாள், காலம் அதுதான் இந்த மாதமாக இருப்பதால் மிக சிறப்பான மாதம், உன்னதமான காலம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.